எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் ஒரு ஹேமர் ஹெட் வார்ம்ஸ் பற்றி தான் சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஹேமர் ஹெட் வார்ம். இதை வந்து நம்ம டச்சே பண்ணக்கூடாது. இதை ஏன் ஹேமர் ஹெட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட தலைக்கு பக்கத்தில் ஒரு மாதிரி ஓட்டை மாதிரி இருக்கும் பாருங்க, ஸ்ட்ரெயிட்டாக. இது வந்து ரொம்பவே விஷம் நண்பர்களே. இந்த விஷமான புழுவை நம்ம தொடவே கூடாது. ஆனால் இது எப்படி அழகாக போகுது பாருங்க. இதை நம்ம ஒரு வேளை டச் பண்ணிட்டோம், இல்லை கொன்னுட்டோம், மிதிச்சிட்டோம், இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இதுலேருந்து ஒரு கேஸ் ரிலீஸ் ஆகும். அந்த கேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்புக்கு அஃபெக்ட் ஆகும். இதை தயவு செஞ்சு யாராவது பார்த்தீங்கன்னா தொடாதீங்க, டச் பண்ணாதீங்க, எதுவும் செய்யாதீங்க. அது எவ்வளோ அழகாக போகுது பாருங்க. இந்த மாதிரி வார்ம்ஸை நான் வந்து நிறையா வாட்டி பார்த்துருக்கேன். ஓகே நண்பர்களே, இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.